ஓகே,
சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மறவர் நாடு உத்தம்பட்டி சிவா மகேந்திரன் சார்பாக VS நகரம் வண்டி டிரைவர் போங்க, வண்டிக்கு போங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மறவர் நாடு உத்தம்பட்டி சிவா மகேந்திரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் துரிப்பாறைப்பட்டி கலிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் பிரதர்ஸ் காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் இராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடு உளையூர் கார்த்திக் சார்பாக ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் குழு அழகாபுரி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா,
ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொழுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரன்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, காளையும் சிறந்த காளை,
காளையர்களா என பொறுத்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி மாணவர்களா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர் காவலன் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக இராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தரும முன்னீஸ்வரர் குழு வீரர்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. இந்த காலை இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக ரூபாய் 10,001 வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் குத்தியார் கோட்டை எஸ் கணேஷ் தேவர் அவர்களுக்கு இத்தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மறவர் நாடு உத்தம்பட்டி சிவா மகேந்திரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி கலிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, அறிவு மிக்க 9 வீரர்களா. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற துத்தி எங்கள் ஈஸ்வரன் அவர்களை வருக வருக என வரவேற்று விழா மேடை அழைக்கின்றார்கள். தூவல் தரும முனீஸ்வரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உடனடியாக விழா மைதானத்துக்கு வந்திருக்கப்ப அருள் சொன்ன விழாக்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கப்ப. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
அழகாபுரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு கால எர்களா, பலவிழி ஓட்டவா, அதை வம்பு கிழிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இருவிழி ஆட்டமா
பலவிழி ஓட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பாரனூருதான் எங்க ஊரு,
அந்த வீரமா காளியம்மன் அருளால் ஆடுது பார்த்திரு தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிது வாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட 9 கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு, இந்த பாரூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் நம் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற காலை
மறவர் நாடு முத்தம்பட்டி சிவா மகேந்திரன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி கலிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் பிரதர்ஸ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு உளையூர் கார்த்திக் சார்பாக ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட சேரும் சிறுகுடி நாடு அழகாபுரி பட்டி ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் உள்ள வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை தட்டி பெருக்கிட காலையா
கால எர்கிலா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆடுகின்ற காளையா ஆட விடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவை இட்டால் காலையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வீரர்களே மாட்டினுடைய உரிமையாளர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
விதைத்த நடுக்கல்லு முன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலின் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிலுக்கு
நீயே திமிரென ஆடுகின்ற காளையா?
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு. அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
எட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டுத்தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
டக்குன்னு பேசினேன். என்ன தூவல் தர்மமுனீஸ்வரர்கள் இது விரைந்து வந்திருக்கப்ப கிளாதிரி பொன்னூர் காவல் கோயிலுக்கு அலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்காங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மேலமங்கலம் VOO மாட்டினுடைய உரிமையாளர் அரவிந்தன் அவர்களையும், மேலும் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஈசனூர் மகேந்திரன் அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
கால ஏறுகளா?
இருவிழி ஆட்டமா?
தலைவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்களது அழைப்புகளை ஏற்று விழா குழுவிற்கு ஒத்துழைப்பு நல்கிய தூமல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீரர்கள் வந்துட்டாங்க. கிளாதிரி கிருஷ்ணனை மாட வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்காங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
கால ஏறுகளா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை அடக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா? எங்கள் குலகை இட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலமங்கலம் BOO Aravindan மாட்டினுடைய உரிமையாளர் கிராம நிர்வாக அலுவலர் அரவிந்தன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த சுற்றிற்கு வெற்றி தொகையினை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் தென்னாடு மக்கள் கட்சி நிறுவன தலைவர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் குத்தியார்கோட்டை எஸ் கணேச தேவர் அவர்கள் இந்த மாட்டிற்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடங்கள். எக்காரணத்தை கொண்டு மாட்டுல முட்டிடக்கூடாது, முன்னால உட்காந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வாழ பிடிச்சக்கூடாது. மீறி பண்ணினீங்கன்னா காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த 9 கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா,
கல்லூரி அந்த காலை நடத்த வருகின்ற கல்லூரி மாணவர்களா?
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேஃப்டியா இருங்க தம்பி. நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பநாடு முளையூர் கார்த்திக் சார்பாக ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிட ஸ்ரீ வேட்டை புலி ஐயனார் அழகாபுரிப்பட்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.